Eleventh A two Government Girls Higher Secondary School Vennandur மாநில அளவிலான கபடி போட்டியில் இரண்டாம் பிட- இடம் பிடித்த மாணவி. இந்த சுடரனை நமது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்
ஐயா அவர்கள் இப்பொழுது சுடரை ஏற்றி சிறப்பு செய்கிறார்கள். வீராங்கனைகள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த நிகழ்வின் முத்தாய்ப்பான நிகழ்ச்சி ஒலிம்பிக் சுடர் ஏற்றுதல் தற்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் ஒலிம்பிக் சுடரை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் விளையாட்டுக் குழுவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த ஒலிம்பிக் சுடரினை ஏற்றி வந்த மாணவிகளின் பெயர்களை மீண்டும் ஒரு முறை வாசிக்கின்றேன். A Prithvi, Government Girls Higher Secondary School Vennandur, மாநில அளவிலான கேரம் விளையாட்டுப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த மாணவி. அவரை தொடர்ந்து மெகவனி, வெண்ணந்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மாநில அளவில் மூன்றாம் இடம்
நீ எதுக்கு இருக்க? நீ எதுக்கு சாமி இப்படி எடுத்துட்டு இருக்க? எடுக்க வேண்டியதான்.
கேரம் போட்டியிலே மூன்றாம் இடம் பிடித்த மாணவி.
உங்க ஸ்கூல்ல காமிக்கிறதுக்கா?
அவர்களை தொடர்ந்து பிரீதா நான்சி, வெண்ணந்தூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, தேர்ட் பிளேஸ், மாநில அளவில் கேரம் விளையாட்டுப் போட்டியில் பரிசு வென்றவர். அவர்களை தொடர்ந்து பிரீதா பிரின்சி, வெண்ணந்தூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, carrom singles category state first place. அவரை தொடர்ந்து எஸ் திவ்யாஸ்ரீ, எயித்து, ஸ்ரீ வித்யா மந்திர் நாச்சிப்பட்டி, மாவட்ட அளவில் நீளம் தாண்டுதல் போட்டி பிடித்த மாணவி.
அவரை தொடர்ந்து ஸ்ரீமதி லெவன்த் ஏ, ஸ்ரீ வித்யா மந்திர், நாச்சிப்பட்டி, மாவட்ட அளவில் முதலிடம் மூவாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே வெற்றி பெற்ற மாணவி. அவரை தொடர்ந்து தர்ஷினி, வெண்ணந்தூர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, மாநில அளவிலான கபடி போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற மாணவி. அவரை தொடர்ந்து கே கௌசல்யா, இறுதியாக ஒலிம்பிக் சுடரினை நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் தலைவரிடம் வழங்கியவர். வெண்ணந்தூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கே கௌசல்யா, மாநில அளவில் கபடி போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி. இவ்வளவு சிறப்பு பெற்ற மாணவிகளின் மூலம் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்கள் நமது ஒலிம்பிக் சுடரினை ஏற்றி வைத்துள்ளார் தீபத்தினை. அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக, உடற்கல்வித்துறையின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, அந்த ஃபிளாக் பேரர்ஸ்லாம் வாம்மா. ஃபிளாக் வச்சிருக்கலாம், முன்னாடி வா. இங்க வாங்கம்மா.
அடுத்த நிகழ்வாக.